அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் கோல்டு அதிகபட்சமாக 30% வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நிஃப்டி 50 மற்றும் சென்செக்ஸ் 12% வரை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதை பார்த்துட்டு நம்மளும் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வரும். இப்போ எல்லாம் சுலபமான முறையில் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஃபிசிக்கல் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டிஜிட்டல் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்படி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கு பல மெத்தடு இருந்தாலும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஷரியா ஸ்டேட்டஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நமக்கு மிக உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் எந்த கோல்டு ETF ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ் உள்ளது அப்படின்னு எப்படி தெரிந்து கொள்வது, Digital gold ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். ஷரியா முறைக்கு ஏற்ப கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்மள பல பேர் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, ஸ்டாக் புரோக்கர் அக்கௌண்ட்டு தேவை கிடையாது, டிமேட் அக்கௌண்ட்டு தேவை கிடையாது, ஸ்டாக் புரோக்கர் ப்ளஸ் டிமேட் அக்கௌண்ட்டுக்கான இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன் பணம் கட்ட தேவை கிடையாது. மிக சுலபமான முறையில் ஃபண்டு ஹவுஸு மூலமாக டைரெக்டாக கோல்டு மியூச்சுவல் ஃபண்டிலேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிளாட்ஃபாரத்தில் இருக்கக்கூடிய கூகுள் பே, பேடிஎம் இது போல் உள்ள அப்ளிகேஷன் மூலமாகவும் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஷரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்டு இருப்பது போல், உதாரணத்துக்கு சர்டிஃபைடு ஷரியா கம்ப்ளைண்டான டாடா எத்திக்கல் மியூச்சுவல் ஃபண்டு இருப்பது போல் எந்த ஒரு ஷரியா கம்ப்ளைண்ட் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டும் கிடையாது. அது ஏன்னு பார்ப்போம். எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஹவுஸுமே டைரக்டாக பிசிக்கல் கோல்டை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவது கிடையாது. கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கீம் வைத்திருக்கக்கூடிய எல்லா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுமே அவங்கள்ட்ட இருக்கிற கோல்டு இடிஎஃப்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து கோல்டு இடிஎஃப்ல வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த முறையை வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதாக இருந்தால் இதில் டபுள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ சார்ஜ் பண்ணுவாங்க. ஒன்று கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு அதற்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும், ஃபண்டை வந்து கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனால கோல்டு இடிஎஃப்க்கான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் டபுள் எக்ஸ்பென்சிவ் ரேஷியோவாக இன்வெஸ்டர்கிட்ட வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஏன் சரியா ஸ்டேட்டஸ் கிடையாது? அதற்கான ரெண்டாவது காரணம் என்னன்னா, டோட்டல் இன்வெஸ்டர்கிட்ட கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டில் 95% வந்து கோல்டு இடிஎஃப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. பாக்கி உள்ள 5% மணியை வந்து மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னாக்க, இன்வெஸ்டர் திடீர்னு ரெடீம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுவதற்காக கேஷை வந்து மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து அந்த அமௌண்ட்டை பார்க் பண்ணுவாங்க. மணி மார்க்கெட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து அந்த மணியை பார்க் பண்ணியிருக்கிறதுனால, அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இது வந்து ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸில் வந்து வராது. இன்வெஸ்டர் வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை வந்து அவங்க டைரெக்டாக ஃபிசிக்கல் கோல்டு வந்து வாங்குறது கிடையாது. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கோல்டு இடிஎஃப்ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இது போல் சில காரணங்கள்னால ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸில் வராது. அப்போ கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் உங்கள் போர்ட்ஃபோலியோ டோட்டல் அமௌண்ட்டில் மேக்சிமமாக 20% வரையும் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு ரெண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து டைரெக்டாக ஃபிசிக்கல் கோல்டை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது கோல்டு இடிஎஃப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நம்ம நாட்டில் நிறைய கோல்டு இடிஎஃப் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதோடைய லிஸ்ட்டை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கோல்டு இடிஎஃப்பை செலக்ட் பண்ணி சரியா போர்டுக்கு அனுப்பிச்சு இது ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோல்டு இடிஎஃப்ல வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதுவரையும் பார்த்தது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.